படைத்தலைவனோட ஆடியோ லஞ்ச் மிக பிரமாதமாக நடைபெற்றது. கேப்டனின் அன்பு மகன் படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லஞ்ச் மிக பிரமாதமாக இசை வெளியீட்டாளர் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் மற்றும் சசிகுமார் போன்ற பலரும் கலந்துக்கிட்டாங்க. சசிகுமார் வந்து பல ஆண்டுகளாக பல இதுக்கு கலந்து கொள்வது கிடையாது. அவரோட இதுக்கு மட்டும் போகிறதே தவிர மற்ற எதுக்கும் போகிறது கிடையாது. சண்முக பாண்டிய ஃபோன் அடித்தோடனே, சார் இந்த மாதிரி படைத்தலைவன் ஆடியோ லான்ச் பண்ணுறோம், சரி நான் வாரேன், எப்போன்னு சொல்லுங்கள். கேப்டன் கொடுத்த அந்த மரியாதை, ஏன்னா கேப்டன் எத்தனை பேரையே வாழ வச்சிருக்கிறாரு, அதனால் இந்த திரைப்பட ஆடியோ லான்ச்சுக்கு நான் வாரேன்னு சொல்லிட்டு சண்முக பாண்டியன், ஏஆர் முருகதாஸ் மற்றும் பல நடிகர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் ப்ரொடியூசர் சிவா, கேப்டனின் விஸ்வாசி, யு அன்பு டைரக்டர் எல்லாருமே கலந்து கொண்டு இந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சு மிக சிறப்பாக இன்று நடைபெற்றது. ஏன்னா சண்முக பாண்டியன் ஒவ்வொரு தருணமும் பார்த்தீங்கன்னா விதை போட்டு வளர்த்துருக்கிறாரு நமது சசிகுமார் அவர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், அந்த படத்தில் நீங்கள் தான் குற்றப்பரம்பரையில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரோட கேர் ஸ்டைலு இந்த படத்தில் ஒவ்வொரு சீனுக்கும் மிக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில விஷயத்த சொல்லவே வேண்டாம், தூள் கிளப்பியிருக்கிறாரு சண்முக பாண்டியன். இந்த படத்தை நானே பார்த்தேன், அந்த பாடலையும் அன்பு காட்டினாப்புல மிக அருமையாக இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அமையணும், இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைய வேண்டும் என்று சசிகுமார் மற்றும் பல இயக்குநர்களும் இன்று கலந்து கொண்ட படைத்தலைவனோட ஆடியோ லான்ச் மிக பிரமாதமாக இன்று நடைபெற்றது. படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி தலைவனாக வர வேண்டும் என்று சசிகுமார் மற்றும் முருகதாஸ், ஏஆர் முருகதாஸ் பல ரசிகர்களும் இன்று கலந்து கொண்டு கொண்டாடினார்கள். படைத்தலைவன் ஆடியோ லான்ச் திரையில் 23 கொண்டாடும்.